உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, பொதுக்காலம் வாரம் முப்பத்தி மூன்று, நாள் வியாழன். முதல் வாசகம் திருவெளிப்பாடு இயல் ஐந்து, இறைவாக்கியங்கள் ஒன்று முதல் பத்து முடிய. நான்காம் அதிகாரத்தில் நேற்றைய வாசகம் இறைவனை படைப்பின் கடவுளாக விண்ணவர் வாழ்த்தினர். இன்றைய வாசகத்தில் ஐந்தாம் இயல் இறைமகன் இயேசுவை செம்மறி மீட்பின் கடவுளாக விண்ணவர் வாழ்த்துதல் சுட்டப்படுகிறது. படைப்பும் மீட்பும் இணைந்து செல்வதும் தந்தையும் மகனும் இணைந்து புகழப்படுவதும் காட்சிகளின் மைய பொருளாகும். சுருளை பிரிப்பவர் இயேசு. கடவுளுடைய திட்டங்கள் எழுதப்பட்ட நூல் சுருள் எனலாம். இறைவனின் திட்டங்கள் மனித உள்ளத்திற்கு எட்டாதவை. அவர் தமது திருவுளத்தின் மறைபொருளை நமக்கு தெரியப்படுத்தியுள்ளார். இது கிறிஸ்து வழியாக கடவுள் விரும்பி செய்த தீர்மானம். கால நிறைவில் விண்ணில் உள்ளவை மண்ணில் உள்ளவை அனைத்தையுமே கிறிஸ்துவின் தலைமையில் ஒன்று சேர்க்க வேண்டும் என்ற திட்டமே அம்மறைபொருள். எபேசியர் ஒன்று ஒன்பது பத்து. கிறிஸ்து ஒருவரே மனிதரிடையே பகையும் பிளவும் ஏற்படுத்தும் பாவங்களை ஒழித்து அனைவரையும் தம் பாடுகளாலும் மரணத்தாலும் ஒருங்கிணைப்பார். அவர் ஒருவரே அந்த ஏழு முத்திரைகளையும் உடைத்து சுருளை பிரிப்பார். ஐந்து ஆறு என்பதற்கு இதுதான் பொருளாகும். கிறிஸ்து ஒருவரே மீட்பர். அவரின்றி பாவ பரிகாரமும் மீட்போ கிடையாது. ஈசாயின் குலக்கொழுந்து ஒருவர் வருவார். மக்களினங்களை ஆளும் தலைவராய் அவர் தோன்றுவார். மக்களினங்கள் அவரை எதிர்நோக்கி இருப்பர். ரோமையர் பதினைந்து பனிரெண்டு, எசாயா பதினொன்று பத்து என்ற சொற்கள் இயேசுவிலே அனைவரும் மீட்பு பெறுவர் என்பதை சுட்டுகின்றன. அவர் செம்மறி என்று குறிப்பிடப்படுவது நம் பாவத்திலிருந்து நம்மை விடுவித்ததை சுட்டவே. கடவுளின் ஆட்டுக்குட்டி ஆட்டுக்குட்டியாம் இவரே உலகின் பாவத்தை போக்குபவர். யோவான் ஒன்று இருபத்தி ஒன்பது முப்பது முப்பத்தி ஆறு என்று அடிக்கடி சொல்வோம்.
நம் நம்மை குருகுலமாக்கியவர் இயேசுவே. இயேசு தமது இரத்தத்தால் கடவுளுக்காக நம்மை மீட்டார். கடவுள் உங்களை விலை கொடுத்து மீட்டுள்ளார். எனவே உங்கள் உடலால் கடவுளுக்கு பெருமை சேருங்கள். ஒன்று கொரிந்தியர் ஆறு இருபது, ஏழு இருபத்தி மூன்று என்று பவுலடியார் குறிப்பிடுவது இயேசு அளித்த இந்த மீட்பையே. ஆம், தம் சொந்த இரத்தத்தால் தமதாக்கிக் கொண்ட கடவுளின் திரு அவையை மேய்ப்பதற்கு தூய ஆவியார் உங்களை கண்காணிப்பாளர்களாக ஏற்படுத்தியுள்ளார். திருத்தூதர் பணி இருபது இருபத்தி எட்டு. இறைவனுடைய அளப்பரிய இந்த நன்மைத்தனத்திற்கு நன்றி செலுத்த கடமைப்பட்டுள்ள நாம் கடவுளுக்கு உகந்த தூய உயிருள்ள பலி ரோமையர் பனிரெண்டு ஒன்று ஒப்பு கொடுக்க வேண்டாமா? அன்பு பதிலன்பை நாடுகிறது. இயேசு நமக்காக சிந்திய இரத்தம் நாம் இயேசுவுக்காக, இயேசுவால் அன்பு செய்யப்படும் ஏழை எளியோருக்காக இரத்தம் சிந்த தயங்கக்கூடாது என்று நமக்கு பாடம் படித்து தருகிறது. நாம் மீட்கப்பட்டோம், நாமும் பிறரை மீட்போம். அதற்காக நம் உடல் பொருள் ஆவியையும் ஈய தயங்கக்கூடாது. பிறருக்காக நாம் வாழ வேண்டிய வாழ்வுதான் நமது குருகுல வாழ்வு. இக்குருகுல வாழ்வை இயேசுவே நமக்கு அளித்துள்ளார். திருமுழுக்கு பெற்ற நாம் அனைவரும் தேர்ந்தெடுக்கப்பட்ட வழிமரபினர், அரச குருக்களின் கூட்டத்தினர், தூய மக்களினத்தினர், அவரது உரிமை சொத்தான மக்கள். எனவே உங்களை இருளினின்று தம் வியத்தகு ஒளிக்கு அழைத்துள்ளவரின் மேன்மை மிக்க செயல்களை அறிவிப்பது உங்கள் பணி. ஒன்று பேதுரு இரண்டு ஒன்பது. நீங்களும் ஆண்டவரின் குருக்கள் என்று அழைக்கப்படுவீர்கள், நம் கடவுளின் திருப்பணியாளர் என்று பெறுவீர்கள் என்று பெயர் பெறுவீர்கள். ஏசாயா அறுபத்தி ஒன்று ஆறு என்பதை மறக்கக்கூடாது. நமது குருத்துவ பணி இறைப்புகழ் பாடுவது மட்டுமன்றி மக்களுக்காக இறைவனிடமிருந்து பரிந்து பேசுவதுமாகும். இது இயேசுவே செய்த பணியாகும். மனிதனையும் கடவுளையும் சேர்த்து வைக்கும் இணைப்பாளராக தம் குருத்துவ பணியை இயேசு நிறைவேற்றினார். ஆபேலின் இரத்தத்தை போலன்றி சிறந்த முறையில் குரல் எழுப்பும் இயேசுவின் இரத்தத்தினால் தெளிக்கப்பட்டிருக்கிறீர்கள். எபிரேயர் பனிரெண்டு இருபத்தி நாலு. தம் வழியாக கடவுளிடம் வருபவரை அவர் முற்றும் மீட்க வல்லவராயிருக்கிறார். அவர்களுக்காக பரிந்து பேசுவதற்கென என்றுமே உயிர் வாழ்கிறார். எபிரேயர் ஏழு இருபத்தி ஐந்து, ரோமையர் எட்டு முப்பத்தி நான்கு, ஒன்று யோவான் இரண்டு ஒன்று. இயேசு இணைப்பாளராயின் அவர் குருத்துவத்தில் பங்கு பெறும் நாமும் இணைப்பாளராக வேண்டும். மக்களை மக்களுடன், மக்களை இறைவனுடனும், மக்களை மக்களுடனும் மக்களை இறைவனிடமும் இணைத்து வைக்கும் பணி நமது தலை சிறந்த கடனாக வேண்டும். இணைப்பாளர்களாக இருப்போமா அல்லது பிணக்காளர்கள் என பெயர் பெறுவோமா? நற்செய்தி லூக்கா இயல் பத்தொன்பது இறை வாக்கியங்கள் நாற்பத்தி ஒன்று முதல் நாற்பத்தி நான்கு முடிய. லத்தீன் பைபிளில் உள்ள மிக சிறிய வாக்கியம் அவர் அழுதார் என்ற பொருளுடைய ஃப்ளீவிட் என்ற ஒரே சொல்லான வாக்கியம் என்பர். எனினும் இச்சொல் சுட்டும் பொருளோ மிக பெரியது, ஆழமானது. இறந்த லாசரை எழுப்பிய வேளையிலும் யோவான் பதினொன்று முப்பத்தி ஐந்து எருசலேமை எண்ணி புலம்பிய பொழுதும் இறைமகன் கண்ணீர் சிந்தினார், தெய்வம் அழுதது. இயேசு அழ நானும் காரணமன்றோ? பெத்தானியிலிருந்து எருசலேமை நோக்கி பயணம் செய்த நமது ஆண்டவர் அப்புனித நகரை ஒருமுறை ஏறெடுத்து பார்த்தார். ஆண்டவர் தம் இல்லம் செல்வோம் என்ற அழைப்பை நான் கேட்டபோது பெருமகிழ்ச்சியுற்றேன் என்று பாடிய அதே நாவால் எருசலேமில் அமைதி நிலைத்திருக்கும்படி வேண்டிக் கொள்ளுங்கள், திருப்பாடல் நூற்றி இருபத்தி இரண்டு என்றும் அவர் கூறியிருக்க வேண்டும். எருசலேம் என்ற சொல் அமைதியை குறிக்கும். ஆனால் இந்நகரம் அமைதியின்றி அவதியுறும் நாள் அண்மையில் உள்ளதாக கூறுகிறார். கண்ணீர் துளி ஆகாயத்தில் தொங்கும் வடிவில் எருசலேமில் கட்டப்பட்ட ஆலயம் ஆண்டவர் அழுததுக்கு சான்றாக இன்றும் விளங்குகிறது. எருசலேமின் அழிவு குறித்து ஏற்கனவே இறைவாக்கினர் எச்சரித்திருந்தனர். உன்னை சுற்றிலும் பாசறை அமைப்பேன், உன்னை போர் கோபுரங்களால் சூழ்ந்து வளைப்பேன், உனக்கெதிராய் முற்றுகை தளங்களை எழுப்புவேன். தாழ்த்தப்பட்ட நீ தரையிலிருந்து பேசுவாய், நலிந்த உன் குரல் புழுதியிலிருந்து எழும்பும். உன் குரல் இறந்தவன் ஆவியின் ஒலி போல மண்ணிலிருந்து வெளிவரும். உன் பகைவனின் திரள் நுண்ணிய தூசி போல் இருக்கும். கொடியவர் கூட்டம் பறக்கும் பதர் போல் இருக்கும். இவை திடீரென்று ஒரு நொடியில் நிகழும். ஏசாயா இருபத்தி ஒன்பது மூன்று நான்கு, ஓசே பதினான்கு ஒன்று. இறைவன் இறைவாக்கினர் வழியாக தம் மக்களை எச்சரித்தார். போரில் தோல்வி, நாடு கடத்தப்படல் போன்ற துன்பங்கள் வழியாக அவர்களை திருத்த முயன்றார். தம் ஒரே மகனை அனுப்பி அவர்களுக்கு போதித்தார். அவர்களும் அவரை சிலுவை சாவுக்கு கையளித்தனர்.
தெய்வம் தம் மக்களை தேடி வந்தது, அவர்களோ அவரை அறிந்து கொள்ளவில்லை. எருசலேமின் அழிவு தேர்ந்து கொள்ளப்பட்ட மக்களின் அழிவின் முன்னோடி. இறைவனை நிராகரித்து வாழும் இருள் வாழ்வின் சின்னம். இறைவனது பிரசன்னத்தை அறியாது அவரது அழைப்பை ஏற்காது வாழும் ஆன்மாக்களின் எதிரொலியை எருசலேமின் அழிவில் நாம் கேட்க முடியும். இறைவன் எனக்கு அனுப்பும் எச்சரிக்கைகளை ஏற்று அவற்றின் பொருளை புரிந்து கொண்டு என் வாழ்வை மாற்றி அமைத்து கொள்ளுகிறேனா? என் அவல நிலையை எண்ணி இயேசு எனக்காகவும் அழுதார் என்பதை உணர்கின்றேனா? இயேசு மனித கோலம் பூண்டது எனக்காகவன்றோ? நமது கடவுள் நமக்கு எட்டாத தொலைவில் உள்ள வெறும் ஆவி அன்று, நம்மை போல் உயிரும் உணர்வும் கொண்டவர் என்பதை அவரது கண்ணீர் காட்டுகின்றது. எனவே கடவுளுக்கு கண் உண்டா? கடவுள் கண்ணீர் சிந்துவாரா? நமது கண்ணீரை புரிந்து கொண்டு அனுதாபப்பட்டு நம் கண்ணீரை துடைப்பாரா என்ற கேள்விகள் ஒருவேளை இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு கேட்கப்பட்டிருந்தால் பொருத்தமாயிருக்கலாம். இறைமகன் மனிதனாக பிறந்து பாவம் தவிர ஏனைய அனைத்திலும் எம்மையொத்தவராக வாழ்ந்த சகாப்தத்தில் வாழும் நாம் கேட்பது பொருத்தமற்றது. ஏனெனில் இயேசு மனித உள்ளத்தின் கவலை, கண்ணீர், ஏக்கம், ஏமாற்றம் ஆகிய அனைத்தையும் அனுபவித்தவர். எனவே எமது கண்ணீரின் காரணத்தை, அதன் ஆழத்தை அளந்தறியும் ஆற்றல் உள்ளவர். அவர் இவ்வுலகில் வாழ்ந்த காலத்தில் தம்மை சாவிலிருந்து காப்பாற்ற வல்லவரை நோக்கி உரத்த குரல் எழுப்பி கண்ணீர் சிந்தி மன்றாடி வேண்டினார். எபிரேயர் ஐந்து ஏழு. நமது கண்ணீர் அனைத்தையும் துடைத்து விடுபவரும் அவரே. திருவெளிப்பாடு ஏழு பதினேழு என்பதை உணர்ந்து அவரிடம் முழு நம்பிக்கை வைக்கின்றேனா? ஏனெனில் கடவுள் உன்னை தேடி வந்த காலத்தை நீ அறியவில்லை. இயேசு அன்றாடம் ஒவ்வொரு இடமும் ஒவ்வொரு மணித்துளியும் நம்மோடு நம்மில் செயலாற்றி கொண்டு இயங்கிக் கொண்டு இயக்க வைத்து கொண்டு நம்மை வழிநடத்துகிறார் என்பதை உணர்வோம். இந்த திருப்பலி நமக்கு நிறைய ஆசீர் பெற்று தருவதாக. ஆமேன்.